நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முழு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவத்துக்கு பிறகு திவாகர் வெளியே போன பிறகு ப்ரோக்ராம்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷனுக்குள்ளே வந்துச்சு. ஒன்று, பார்வதி வந்து பார்த்திங்கன்னா திவாகர் வச்சுக்கிட்டு ஏதாவது வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது அப்படி நடக்காமல் எல்லாருமே வந்து தனித்தனியாக யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம ஒவ்வொருத்தவங்களோட இண்டிவிஜுவல் கேம் ஆடி ஆகணும், நம்ம ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஸோ அதுக்கு பிக் பாஸ் வந்து கரெக்டாக டியூன் பண்ணுறதுக்காக ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்தார். ஒன்று, நாமினேஷன் ப்ராசஸை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லி அவங்கவுங்க அங்கங்கே உட்காந்துருக்காங்க, அங்கங்கே ஒவ்வொருத்தங்களை பற்றி நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் நாமினேட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்பயுமே இன்னும் கூட யாரோ ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி ஒரு கேம் பிளேக்குள்ளே கொண்டு வராமல் ரொம்ப செலக்டிவாக தான் வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும்னு பார்த்தா பயங்கரமாக மறுபடியும் வந்து ஆறு ஏழு பேருக்கு மேலே நாமினேட் ஆகி யார் நாமினேட் ஆகலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். எஃப்ஜே நாமினேட் ஆகலை, நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் தலையாயிட்டான். ஸோ எஃப்ஜே அடுத்து என்ன பண்ண போகிறாங்கிறது இனிமேல் தான் இருக்குது. கண்டென்ட்லாம் இதுக்கப்புறம் தான் நிறைய வரப்போகுது. ஸோ ரெண்டு மூணு பேரை தவிர மீதி எல்லாருமே நாமினேட் ஆகிட்டாங்க. அப்போது பெரும்பான்மையான ஆட்கள் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு இன்னும் அந்த இண்டிவிஜுவலாக இருக்கிறவங்களோட மேலே வந்து ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ எஃப்ஜே நாமினேட் ஆகாமல் தப்பிச்சிட்டான். நான் இந்த வாரம் எஃப்ஜே தான் டார்கெட் பண்ணி தூக்குவாங்க அப்படின்னு நினச்சேன். அவன் வந்து தப்பிச்சிட்டான், டாஸ்க்கை போட்டு தப்பிச்சு போயிட்டான். அதுக்கு அடுத்த கட்டத்துக்குள்ளே இருக்கவங்க யாருன்னா, விக்ரமுக்கு வந்து எல்லாரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தா விக்ரம் வந்து அந்த ப்ரொமோவில் போட்ட மாதிரி இது சாண்ட்ரா அண்ட் பிரஜின் அவங்க ரெண்டு பேர்த்து மேலே வந்து ஒரு வன்மம் இருந்தது. நிறைய பேர் அதை வன்மமாக போட்டுருந்தாங்க. ஆனால் அவனும் விக்ரமோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது நம்ம இப்போ எல்லாருமே இங்கே இருக்கோம், தனியாக போய் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்னு வைங்க. அப்போ என்ன யோசிப்போம், நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலி வந்து ரொம்ப பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் சாண்ட்ரா அண்டு பிரஜின் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது. அவன் நாமினேட் பண்ண காரணம், விக்ரம் நாமினேட் பண்ண காரணம் தான் கொஞ்சம் சென்சிபிளான காரணமாக இருந்துச்சு. மீதி எல்லாருமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, நார்மலாக எல்லோரும் நாமினேட் பண்ணுற மாதிரி சும்மா பேரை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக டார்கெட் பண்ணி பண்ண மாதிரி இருந்துச்சு. அது என்னென்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கும்போது அப்போ ட்ரஸ்ட் பண்ணலாம், இவங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக வந்து இருக்கிறதுக்கு உண்டான கா வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறனால சாண்ட்ரா அண்ட் பிரஜினுக்கு அது மிகப்பெரிய ஒரு சூப்பர் பவர் மாதிரி வந்து சேர்ந்துருக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நாமினேட் பண்ணுறேன்னு சொன்னால் அது பர்ஃபெக்டான ஒரு ரீசன் தான். அது லாஜிக்கலி கரெக்ட். ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக போய்ட்டு ஒரு வெக்கேஷன் போகிற மாதிரி ஆயிடுது இல்லை அவங்களுக்கு. அப்போ அதனால் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் ஆகி போயிடுது. ப்ளஸ் நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்தாலும் நாங்கள் இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுவோம்னு சொன்னாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க இண்டிவிஜுவல் கேமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடின மாதிரி ஒரு தோற்றம் வந்து உருவாகலை. என்னை பொறுத்த வரைக்கும் உருவாகலை. மற்ற மற்றவங்களுக்கு அது பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுதான்னு தெரியல. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற விஷயத்துல தான் வந்து நல்ல அந்த பெனிஃபிட்டை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா வினோத்துக்கான நிறைய ஸ்பேஸை வந்து பிக் பாஸ் உருவாக்கி கொடுத்துட்ருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் நடக்கும்போது வினோத் வந்து தன்னை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது எக்ஸ்பிளைன் பண்ண விடாமல் தடுத்துட்டு அது விஜய் சேதுபதியே பதில் சொல்கிறார்.
ஏன் அப்படி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. மற்ற எல்லாத்தையும் வந்து பேச விட்டுட்டு வினோத் வந்து பேசும்போது நீங்கள் இப்படி தான், உங்களுக்கு இதான் வந்து ரெண்டு பாசிட்டிவான கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. வினோத்துக்கான அந்த இடத்த வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஒவ்வொருத்தங்களா வெளியே தள்ளுற மாதிரி. அந்த தர்பூசணி வந்து ஆல்ரெடி வெளியே போயிடுச்சு. இது வினோத்துக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்த ஒரு கேரக்டர் வெளியே போயிடுச்சு. அப்புறம் இப்போ வந்து வினோத்துக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை நோக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாஸ்க்குள்ளே நகர்த்துறாங்க, உள்ளே இருக்க அட்மாஸ்பியர் நகர்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து உருவாகுது. சாண்ட்ரா மேலே கனி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இடைப்பட்ட அந்த ஒரு கிளாஸ் அப்படி ரெண்டு பேர்த்தோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட கேரக்டர், கொஞ்சம் கன்னிங்கான கேரக்டர். ஆனால் வந்து யாரோ ஒருத்தவங்க கூட எப்படி சொல்கிறது அந்த லிங்க் பண்ணி அப்படியே ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டராக தான் இருக்குது. கனி வந்து இப்போது தன்னுடைய மனசுக்குள்ளே இருக்க பல விஷயங்களை வெளியே கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கமருதீன் கூட என்ன வந்து டா பிரச்சனை அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரொமோலையும் பார்த்தா அந்த ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா கனி இது என்னது நம்ம கமருதீன் வந்து எனக்கு ஒரு போட்டியே கிடையாது அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருமே ஒன்றுமே கிடையாது. இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ளே பிக் பாஸ்க்குள்ளே அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. ரெண்டு பேரும் தவழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கமருதீன் வந்து ஃபஸ்ட்டு கண்டென்ட்டுக்குள்ளே வர அளவுக்கு பல்ஸ் இருக்க மாதிரி தெரியல. இப்போ விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கனியாக இருக்கட்டும் அல்லது வந்து கமருதீனாக இருக்கட்டும் இல்லை சபரியாக இருக்கட்டும் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸை உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க, கண்டென்ட்டுக்காக கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்குது. இதை தாண்டி பெரிய ஸ்பேஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து நமக்கும் தெரியல. கரெக்டாக விஜய் டிவியோடைய ஆட்களை வந்து கரெக்டாக ஒரு மோல்டு பண்ணி கொண்டு போகிற மாதிரி சபரி, அதுக்கப்புறம் கனி, அதுக்கப்புறம் கமருதீன், இவங்க எல்லாத்துக்குமே கரெக்டாக ஒரு ஸ்பேஸ் உருவாக்கி அப்படியே தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது. வெளியேந்து வரவங்களை வந்து வெளியே வெளியே அனுப்புறதுக்கான வேலைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வாட்டர்மெலான் வந்து பார்த்தீங்கன்னா பேசின சில வார்த்தைகளை தவிர உள்ளுக்குள்ளே கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாப்புல. ஸோ இப்போ இன்றைக்கி ப்ரொமோக்கு பெரிய பல்ஸ் இல்லை, ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் எதுவுமே கிடைக்கல, சீக்கிரம் வைரல் ஆகிற மாதிரி கண்டென்ட் கிடைக்கல அப்படிங்கிறனால இப்போ எதையாவது ஒன்று ஒத்து உருட்டை அடிச்சு தள்ளலாம்னு சொல்லி நாலு ப்ரொமோ கட் பண்ணி போட்டாங்க. நாலு ப்ரொமோலையும் இந்த பல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு விஷயத்தை தவிர வேறு எதுவும் பெருசாக கண்டென்ட் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி எடுத்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பண்ணது, அதுக்கப்புறமேட்டு இந்த விஷயத்த யார் வந்து எனக்கு போட்டி, யார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தில் இது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு பல்சான கண்டென்ட் மாதிரி தெரியுது. ஆக இப்போ இருக்கிற நிலைமையை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸில் பெரிய பல்ஸு கொடுக்குற மாதிரி ஆட்கள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்கிற மாதிரி நமக்கு இந்த டைம் வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரியல. பட் ஆனால் இந்த எஃப்ஜே வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் இருக்குல்ல. ஸோ அவன் வந்து இந்த டாஸ்க்கு கொடுக்கும்போதாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ஹவுஸ் தலையாக இருக்காப்புல இல்லை வீட்டு தலையாக அவன் என்னென்ன விஷயங்கள் சொல்ல வரையா அதை இவங்க கேட்கலாமா வேணாமாங்கிற பல முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இண்டிவிஜுவலாக பல கேம் ஆடுறதுக்கான வேலைகளை வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் ஓகே, மற்ற விஷயங்களுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. பார்வதி வந்து எல்லாரும் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃபார்மேட்டில் வந்து கேம் ஆடிட்டுருப்பா. எஃப்ஜே சொன்ன விஷயம், ஒரு ஃபார்மேட்டில் கேம் ஆடிருப்பா. என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணுற வரைக்கும் ஒழுங்காக ட்ராவல் பண்ணிட்டு போவோம். கொஞ்சம் தூரம் போன பிறகு அதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லாத டைமில் அப்படியே ஒதுங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி தான் வந்து திவாகர் கூட ட்ராவல் பண்ணிட்டே இருந்தது. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் கூட ட்ராவல் பண்ண முயற்சி பண்ணது. இப்போது அரோரா கூட வந்து கமருதீன் வந்து லிங்க் ஆன உடனே அப்படியே வந்து அதுக்காக ஒரு டென்ஷன் ஆகிறது, அதுக்கான கேம் ஆடுறது அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கி நடந்த விஷயங்கள் பல இடங்களில் பார்வதி ஓடி ஓடி போய் யார் என்னென்ன நாமினேட் பண்ணுறாங்க, யார் யார் என்னென்ன நாமினேட் பண்ணுறாங்கன்னு அதிகமாக தெரியக்கூடாது அப்படிங்கிறனால அவங்கவுங்க இருந்த இடத்துலேயே வந்து நாமினேஷன் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாப்புல. அப்போ என்ன தேடி தேடி போய் எதுக்கு கேட்குதுன்னா இவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க அதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் பார்வதி வந்து முயற்சி பண்ணுது. ஸோ அதுக்குண்டான வேலைகள் பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்டேஷன் தெரியுது. என்ன தான் கவனித்து என்ன தான் வந்து ஒரு பாசிட்டிவான இடத்த நோக்கி வந்து பார்வதி நகர்த்தது முயற்சி பண்ணால் கூட சில பேர் புரிதல்களை கொண்டு வந்தாலும் அரோரா கூட வந்து பார்த்திங்கன்னா பார்வதி சொல்லி புரிய வைக்க சில விஷயங்கள் முயற்சி பண்ணுச்சு. பட் ஆனால் பார்வதி பொறுத்த வரைக்கும்னா அரோராவே போய் நாமினேஷன் ப்ராசஸில் போட்ட வேண்டியது. யாராவது ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க எனக்கே அட்வைஸ் பண்ணுறியா நீ, அப்புறம் நான் நாமினேஷன் பண்ணிடுவேன், அந்த மனநிலை தான் பார்வதி கிட்டே இருக்கே தவிர ஸோ நம்மக்கிட்ட சில ஒரு கோர் கண்டென்ட்டை திருத்த முயற்சி பண்ணுறாங்க, நம்ம அதை திருத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல நான் பார்த்த வரைக்கும். இப்போது இருக்கிற ஆட்களில் பார்வதிக்கான ஸ்பேஸ் அதே இடம் தான், ஏற்கனவே இருந்த அதே இடத்துக்குள்ளே தான் இருக்குது. பிரஜின் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கப்புள்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அது நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு இரிட்டேட்டபிளான விஷயத்தை தான் கொடுக்குதே தவிர ஒன்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி வந்து ப்ரோக்ராமாக நகர்த்தலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஆனால் வந்து அமித்து அவர் அம் அமுக்கமாக இருக்கிறாப்புல ஒன்றும் கிடையாது. வினோத்துக்கு விஜய் டிவியே ஏதோ ப்ரொமோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உட்ப உட்படுது. அதை நமக்கு அப்படி தான் கண்ணுக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் சபரி நேற்று அழுது புரண்ட பிறகு சபரிக்கு வந்து ஒரு பல்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஒரு அழுகை தான் இருந்ததே தவிர அது வந்து இன்றைக்கும் ப்ரோக்ராமில் ஒன்றும் பெருசாக இம்பேக்டை உருவாக்கலை. போன வாரம் வரைக்கும் வீட்டு தலையாக இருந்ததுனால நிறைய இடத்துல விசிபிளாக ஃபேஸ் தெரிஞ்சுது. ஆனால் இப்போ அந்தளவுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகிட்டே இருக்குது. எல்லோரும் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுதே தவிர ஒன்றும் பெரிய இடத்த நோக்கி நகர்ந்த மாதிரி தெரில. இன்னும் கூட ஒரு நிறைய ஒரு என்ன சொல்கிறதுனா பிரைனியான விஷயங்களை வந்து இந்த பிக் பாஸ்க்குள்ளே பார்க்க முடியல. எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆஃப் மைண்டடாக இருக்காங்க, இல்லை மைண்டே ஆஃப் ஆன மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம ஒரு லிமிட்டுக்கு மேலே எதையுமே எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ரொம்ப பல்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணவே இல்லை. அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன விஷயங்கள் கூட வந்து ஒரு பெரிய கண்டென்ட்டாக கிடச்சிக்கிட்டு இருந்தது. பார்வதி அண்ட் திவாகரன் மூலமாக ஒரு கண்டென்ட் கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போது இன்றைக்கி இன்றைக்கி தான் டாஸ்க் ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நாளைக்கு தான் இனிமேல் தான் டாஸ்க் ஒழுங்கான டாஸ்க்கே வரப்போகுது. அது என்ன கண்டென்ட்டுக்குள்ளே டாஸ்க்கை கொண்டு போகிறாங்க, அதுக்குள்ளே இவங்க என்ன மாதிரி அடாப்ட் ஆக போகிறாங்க, அதுலேருந்து நமக்கு என்ன கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். மீதி எல்லாமே சுபிக்ஷாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கெமிக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சில பேர் என்ன கமெண்ட் போட்டால் கெமிக்கும் பிரஜினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேரிங் போட்டால் தான் தெரியும் இப்போ கெமி எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கனி வந்து சொல்லவே தேவையில்ல. கனிக்கு ரொம்ப இன்செக்யூரிட்டி ரொம்ப அதிகமாக போச்சு, நம்மளால் எப்படி சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற இன்செக்யூரிட்டி அதிகமாக போச்சு. அதனால் என்னென்ன மெத்தடில் வந்து தன்னை சர்வே பண்ணிக்க முயற்சி பண்ணுமோ அதை வந்து அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. குக் வித் கோமாளியில் பண்ண விஷயம் மாதிரி இங்கே என்னென்ன உருட்டு உருட்டிட்டு இருக்காங்களோ அதே விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சமையலை தாண்டி கனிக்கு எதுவுமே தெரில அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த ஆடியன்ஸுக்கும் தெரிஞ்சு போச்சு.
அதான் இந்த வாட்டி வந்து திவாகரும் கனி ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து கனி அதே மாதிரி லிஸ்ட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஏதாவது சண்டை கிண்டை போட்டு ப்ரொமோவில் வந்து பல்ஸு பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. பாருங்க, இப்போ இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறோம், ரம்யா பற்றிலாம் பேச்சே வரல. ரம்யா அப்படியே கிடக்கு, அப்படியே வந்து என்ன சொல்கிறது, கல் மாதிரியே ஒரு இடத்துல உட்காந்து கிடக்குறாங்க, தண்ணிக்குள்ளே போட்ட கல் மாதிரியே கிடக்குறாங்க. ஸோ அதை தாண்டி ரம்யாவும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறலாம் தெரியல. சுபிக்ஷாவுக்கு இன்னொரு ஆப்ஷன் வரணும். இப்படி நிறைய இருக்கே தவிர வார்த்தைகள் பேர்கள் மட்டும்தான் வந்துன்னே இருக்கே தவிர இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேசுறதுக்கே நமக்கு வந்து கண்டென்ட் இல்லை. முதல்லலாம் பிக் பாஸ்குள்ள இவங்கெல்லாம் இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய பேசிக்கினே இருப்போம். ஒரு சும்மா பேசினாலே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகி போயிடும். இப்போ நம்ம தம் கட்டி பேசின்னு இருக்கிறோம், எல்லாத்து பேரையும் சொல்கிறோம். பேரை சொல்லிருக்கப்ப இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா சோறு தின்னுட்டு இருந்தாங்க, இவங்க இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, இவங்க அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கன்னு இவங்க அவங்க உட்காந்துட்டு தான் சொல்லிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கே தவிர அதை தாண்டி என்ன பேசிட்டாங்கன்னு ஒன்றுமே சொல்கிறதுக்கு நிறைய கண்டென்ட்டே இல்லை. ப்ளஸ் எல்லா சீசன்லேயுமே அந்த லவ் ட்ராக்குன்னு ஒன்று வரும், அந்த லவ்வுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். பார்வதி அந்த மாதிரி ட்ராக்கு இதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லி வந்து அரோரா கமருதீன் மேட்ரை வச்சுட்டு கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணுச்சு. பட் ஆனால் அதுக்கும் பெரிய பல்ஸ் கிடைக்காதனால அப்படியே டவுன் ஆகியே கிடக்குது. ஸோ இந்த டாஸ்க்கு இந்த மன்ன டாஸ்கில் விட கொஞ்சம் பெட்டரான டாஸ்க்கை கொடுத்தாங்கன்னா அப்போ நமக்கு இன்னும் கூட கண்டென்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், பேசுறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த வரைக்கும் ஒரு நார்மல் எபிசோடு தான். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்களும் கமெண்ட் எழுதுங்க. இதை தாண்டிய விஷயங்கள் என்ன பேசியிருக்கலாம், என்ன பேசுகிற விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறலாம் நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.